கடலூர் மாவட்டம் வடலூரில் சலூன் கடை நடத்தி வரும் செந்தில்நாதன் என்பவரின் மகள் அபிராம சுந்தரி 500க்கு 496 மதிப்பெண்கள் பெற்று அசத்தியுள்ளார். இதேபோல வடலூர் சந்தைவெளிப்பேட்டை கிராமத்தில் விவசாயி மாயவேல் என்பவருடைய மகள் மகாலட்சுமி 497 மதிப்பெண்கள் பெற்று தாய் தந்தைக்கும் படித்த பள்ளிக்கும் பெருமை சேர்த்துள்ளார்.
என் பெயர் மகாலட்சுமி. நான் SDEaden மேல்நிலை பள்ளியில் 10th படித்தேன். நான் 500க்கு 497 மார்க் எடுத்திருக்கேன். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நான் இவ்வளோ மார்க் எடுக்க எனக்கு சப்போர்ட்டாக இருந்த பிரின்சிபல் மேம், MD sir, என்னோடய டீச்சர்ஸ், என்னோடய பேரண்ட்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் எதிர்காலத்தில் ஒரு கலெக்டர் ஆகணும்னு நினைக்கிறேன். அந்த கலெக்டர் நான் ஆவேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. என்னோடய பேரண்ட்ஸ் ஏழ்மை, நான் ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவன். என்னை ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வச்சாங்க அவங்க. அவங்களுக்கு நான் இவ்வளோ மார்க் எடுத்து கொடுத்துருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நன்றி.
கடலூர் மாவட்டத்தில் வடலூர்லேருந்து SDEaden மேல்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு படிச்சிருக்கேன். நான் 500க்கு 496 மதிப்பெண் எடுத்திருக்கேன். எனக்கு இந்த மதிப்பெண் எடுத்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது எடுத்ததுக்காக எனக்கு சப்போர்ட்டாக இருந்த principal ma'am, MD sir, teachers, parents எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நான் வந்து எங்கள் அப்பா வந்து சலூன் வச்சுருக்காங்க. சலூன் வச்சு எங்களை கஷ்டப்பட்டு படிக்க வச்சாங்க. இந்த மதிப்பெண் அவங்களுக்கு எடுத்து தந்தது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. நன்றி.
கடலூர் மாவட்டம் வடலூரில் 42 ஆண்டுகளாக கல்வித்துறையில் தனக்கென தனிமுத்திரை பதித்து தன்னிகரற்ற சேவை செய்து வருகிறது வடலூர் SDEaden matric மேல்நிலைப்பள்ளி. இந்த ஆண்டு 10, 11, 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகளில் 100% தேர்ச்சி பெற்றதோடு பல கிளைகளிலும் மாவட்ட அளவிலும் மாநில அளவிலும் முதன்மை பெற்று வருவது இப்பள்ளியின் சாதனையில் மணிமகுடமாக உள்ளது.
கடலூர் மாவட்டம் வடலூரில் இயங்கி வரும் SDEaden பள்ளியின் தலைமை ஆசிரியை சுகிர்தா தாமஸ். இந்த கல்வியாண்டு 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு 100% தேர்ச்சி. மாவட்ட அளவிலும் மாநில அளவிலும் மாணவர்கள் அதிக மதிப்பெண் பெற்று சாதனை படைத்துள்ளனர். இது எங்களுக்கு மிகவும் பெருமையை தேடி தந்துள்ளது. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தீபக் தாமஸ். நான் கடலூர் மாவட்டம் வடலூரில் இயங்கி வரும் SDEaden matric மேல்நிலைப் பள்ளியின் நிர்வாக அதிகாரி பேசுகிறேன். இன்று எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான நாள். இன்று 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகளில் எங்கள் மாணவி 497 மதிப்பெண் பெற்று மாநில அளவில் 3ஆம் இடம் பெற்றுள்ளார். மாவட்ட அளவில் 2ஆம் இடம் பெற்றுள்ளார். இது எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி. மேலும் இது மிகவும் சிறப்பான ஒரு ஆண்டாக அமைந்துள்ளது. ஏனென்றால் இதே வருடம் 12ஆம் வகுப்பில் எங்கள் மாணவர்கள் மாவட்ட அளவில் சிறந்த மதிப்பெண் பெற்றுள்ளனர். 10 மற்றும் 12 இரண்டு வகுப்புகளிலும் எங்கள் மாணவர்கள் 100% தேர்ச்சி பெற்றுள்ளனர். இதுதான் எங்களுக்கு மிகவும் நிறைந்த மகிழ்ச்சியை தருகிறது. ஏனென்றால் எங்கள் பள்ளியில் பயின்ற அனைத்து மாணவர்களுமே சிறப்பான மதிப்பெண் பெற்று அனைவரும் ஒரு சாதனையாளர்களாக வருவதில் எங்களுக்கு மிகவும் பெருமிதம். ஒரு கல்வியாளராக எங்களுக்கு இதைவிட என்ன பெரிய சந்தோஷம் இருக்க போகிறது சொல்லுங்கள். 497 மதிப்பெண் பெற்ற மாணவி ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர். 496 பெற்ற இரண்டாம் இடத்தை பிடித்த மாணவி என் தந்தை ஒரு சலூன் கடை நடத்துபவர். இந்த மாணவர்கள் எல்லாம் அவர்கள் ஒரு சிங்க பெண்களாக இப்படி ஒரு மிக பெரும் சாதனை படைத்து மாநில அளவில் அவர்கள் அடையாளத்தை பதிப்பது மிகப்பெரிய விஷயமாகும். இதற்கு ஏணிப்படியாக எங்கள் பள்ளி இருந்தது என்பதில் எங்களுக்கு மிகவும் பெருமிதம். ஸோ இத்தகைய சாதனைகளை பெற்றுத்தந்த எங்கள் மாணவ கண்மணிகளுக்கு எங்களுடைய பாராட்டுக்கள். மேலும் எங்கள் முயற்சிக்கு எப்பொழுதும் உறுதுணையாக இருந்து வரும் எங்கள் வடலூர் கடலூர் மாவட்ட மக்களுக்கு இந்த இடத்தில் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இன்று எங்கள் ஈடன் பள்ளி ஒரு ஆலமரமாக நிலைத்து நிற்கிறது என்றால் இதற்கு விதை போட்ட என்னுடைய அருமை தந்தை இன்று அவர்கள் என்னுடன் இல்லை என்றாலும் அவர்கள் ஆன்மா எப்பொழுதும் எங்களுடன் இருக்கிறது. அவர்களையும் நினைவு கூர்ந்து எங்கள் எல்லா வெற்றிக்கும் உடனடியாக அங்கீகாரம் தரும் எங்கள் தமிழன் டிவிக்கும் இந்த இடத்தில் நான் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கடலூர் மாவட்டம் வடலூரில் SD Eden தனியார் பள்ளியில் பயின்று வரும் சலூன் கடை தொழிலாளியின் மகள் 496 மதிப்பெண் பெற்றுள்ள நிலையில் இது தனக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாகவும் ஆசிரியர்கள், பெற்றோர்கள் என அனைவருக்கும் நன்றி என செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். மேலும் இதேபோல் வடலூர் சந்தைவெளிப்பேட்டை கிராமத்தைச் சேர்ந்த ஓட்டுநரின் மகள் 497 மதிப்பெண் பெற்று அசத்தியுள்ளார்.
நான் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 500க்கு 496 மதிப்பெண் பெற்றேன். இந்த மதிப்பெண் பெற்றதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இந்த மதிப்பெண் எடுக்க உறுதுணையாக இருந்த principal ma'am, MD sir, teachers, parents எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. என்னோட எதிர்காலத்தில் என்னோட கோல் என்னன்னா கலெக்டர் ஆகணும். நானும் ஆவேன்ற நம்பிக்கை.